Welcome to my channel online Astro Karur TV, வாழ்வின் வழிகாட்டி.
சகோதரர் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். திருப்பூர்லேருந்து வந்திருக்காரு, அவங்க பேசட்டும்.
ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி துணை. மாதா பிதா குரு குலதெய்வம் துணை. இதுவரை யாரெல்லாம் குருமார்களாக இருந்தார்களோ அத்தனை குருமார்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கி அவர்கள் ஆசியுடனும் எனது குருநாதர் GK ஐயா அவர்களின் பொற்பாதம் தொட்டு வணங்கியும் இன்று நான் பேசக்கொண்ட தலைப்பு கையில் யார் காப்பு போடலாம் அப்படிங்கிறது தான் தலைப்பு. இந்த கையில் காப்பு போடுறது என்பது பார்த்திங்கன்னா காப்புங்கிறதே பெரிய சிறப்பு தான். நிறைய பேர் காப்பு போட்டிருப்பாங்க. காப்பு போட்டவங்களாம் பாருங்களா ஒரு ஆக்டிவாக இருப்பாங்க, ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. காப்பு போட்டவங்களாம் பார்த்திங்கன்னா நிறையா விஷயங்களை வந்து சக்தி, பிராண சக்தி, பிரபஞ்ச சக்தி அவருக்குள்ளே இருக்கும் கண்டிப்பாக. அதனால் இந்த காப்பு யாரெல்லாம் போடலாம், இந்த காப்போட பயன்கள் என்ன, எந்தெந்த நட்சத்திரக்காரங்க எந்தெந்த காப்பு போட்டால் சிறப்பு அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். செம்பு காப்பு. செம்பு பார்த்திங்கன்னா எலும்பு தேய்மானத்தை கட்டுப்படுத்த உதவும். இளமையில் வரக்கூடிய மூட்டு வலி, மூட்டு வீக்கம் இதை தடுக்கும். உடலில் உள்ள வெள்ளை அணுக்களின் உற்பத்தியை பெருக்கச் செய்யும். சூரியனின் ஆற்றல் கிடைக்கும். செவ்வாயின் ஆகர்ஷண சக்தி கிடைக்கும். நம்ம உடம்புல வர்ற உடல் பருமனை குறைக்கும். நம்ம இளமையாக இருக்கிறதுக்கு, ஒரு ஆக்டிவாக இருக்கிறதுக்கு, ஒரு எனர்ஜிக்காக இருக்கிறதுக்கு இது உதவுது. நிறைய பேர் பார்த்திங்கன்னா பசங்களும் காப்பு போட்டிருப்பாங்க. எல்லா பசங்களும் இப்போ இந்த காலத்தில் முன்னாடி கூட காப்பு போட்டிருந்தாங்க. இப்போ எல்லாம் வர்ற பசங்க பூரா எல்லாமே காப்பு போட்டிருக்காங்க. பொதுவாக செவ்வாயோட சக்தியான இரத்த சோகை, இரத்த சம்மந்தமான பிரச்சனைகளை நீக்கும். நம்ம மூளை வந்து நல்லா சுறுசுறுப்பாக ஆக்டிவாக இருக்கிறதுக்காக உதவும். அடுத்து பார்த்திங்கன்னா தங்க காப்பு. தங்க காப்பு பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பு. நம்ம குருவோட ஆற்றல் தான் வேணும், குருவோட சக்தி, குருவோட எனர்ஜி தான் வேணும். அப்புறம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமியோட அருள். நம்ம வீடே தங்கம் போட்டிருந்தோம்னா மகாலட்சுமி அருள் கிடைக்கும். இப்போ கோயிலுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சாமிக்கெல்லாம் தங்க காப்பு சாத்தி நம்ம வழிபட்டோம்னா நமக்கு என்ன தேவையோ அந்த சாமி கொடுக்கும். நிறையா பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் பார்த்திங்கன்னா தங்க தேர் இழுக்கிறது, இந்த தங்க சம்மந்தமாக சாமிக்கு போடுறது, தங்க வளையல் போடுறது, இந்த மாதிரியெல்லாம் செய்வாங்க. அடுத்தபடியாக வெள்ளி உடல் சூட்டை தணிக்க உதவும். சுக்கிரனின் ஆற்றல் நிறைந்தது. நமக்கு அதிர்ஷ்டம் வரணும்னா வெள்ளி காப்பு போடலாம். அழகு, சந்தோஷம் கிடைக்கும். மனிதனின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி அவர்களுடைய காமம், கோபம், விரக்தியை நீக்கி நல்லா எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கிறதுக்கு செய்யும். அவங்க சிந்தித்து செயல்பட வைக்கும். கெட்ட நச்சுக்களை நீக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்கிறப்ப பார்த்தீங்கன்னா வெள்ளி கொலுசு, இந்த மாதிரி வெள்ளி ஆறுநாள்லாம் போடுவாங்க. இது என்னென்னா அந்த பிள்ளைகளுக்கு இளமையிலே வரக்கூடிய அந்த சின்ன சின்ன வியாதிகள், சளி, இருமல் இதெல்லாம் நீக்கிறதுக்கு உதவும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இரும்பு காப்பு. இது வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு காப்பு நம்ம நேர்மறை சக்திகளை கட்டுப்படுத்தி நமக்கு ஒரு துஷ்ட சக்திகளிலிருந்து விலக்கி கொடுக்கும். இப்போ அந்த காலத்துலலாம் ருதுவான பெண்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இரும்பை கையில் கொடுத்து வச்சுருங்க. அப்போ அது வந்து இது பெரியவங்களாம் சொல்லியிருப்பாங்க, இரும்பை கொடுத்து இரும்பு வச்சுருந்தீங்கன்னா இதில் வந்து பேய் பிசாசு, கெட்ட சக்திகள், காற்று கருப்பு அண்டாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. சனியோட ஆற்றல் நிறைந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஈயக்காப்பு. இந்த ஈயக்காப்பு பார்த்தீங்கன்னா உடம்புல நமக்கு தீங்கு தரக்கூடிய கேதுவின் ஆற்றல் நிறைந்தது. எனவே இந்த ஈயக்காப்பு யூஸ் பண்ண வேண்டாம். அது பார்த்தீங்கன்னா ஈயக்காப்பு யூஸ் பண்ணாதவங்க பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் செஞ்சு காப்பு போட்டுக்கலாம், ரொம்ப சிறப்பு. இந்த அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பொன், ஏதாவது வந்து இந்த காப்பெல்லாம் இல்லாதவங்க ஐம்பொன் காப்பு செஞ்சு போட்டுக்கிட்டோம்னா நல்லது. பிராணசக்தி, பிரபஞ்ச சக்தி கிடைக்கும். அப்புறம் கிரக தோஷத்தில் வரக்கூடிய தோஷங்களெல்லாம் நீக்கும். அப்புறம் தீய சக்திகளை எதிர்த்து நல்ல சக்திகளை கொடுக்கும். இந்த காப்பு ஐம்பொன் காப்பு பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் போடலாம். எந்த ராசிக்காரங்க எந்த நட்சத்திரக்காரங்க வேணாலும் போடலாம். நல்லா ஆக்டிவாக இருக்கும். நம்ம உடம்புல உள்ள சில சில கெட்ட கெட்ட வியாதிகள், காற்று கருப்பு, இந்த மாதிரி பேய் பிசாசு இந்த மாதிரிலாம் இருக்கிறவங்க இந்த காப்பு போடுறப்ப, இப்போ சாமியார்கள் பார்த்தீங்கன்னா நிறையா சாமியார்கள்லாம் பார்த்தீங்கன்னா காப்பு போட்டிருப்பாங்க. இந்த சாமியோட அருள் எனர்ஜியெல்லாம் கிடைக்கணும். அதனால அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எந்தெந்த ராசிக்காரங்க எந்தெந்த காப்பு போட்டால் சிறப்பு அப்படின்னு இதை பார்ப்போம். மேசம் விருச்சகக்காரங்க செம்பு காப்பு போடலாம். ரிஷபம் துலாம்காரங்க வெள்ளி காப்பு போடலாம். மிதுனம் கன்னிக்காரவங்க, மிதுன ராசி கன்னி ராசிக்காரவங்களாம் பார்த்தீங்கன்னா ஐம்பொன்னில் செஞ்சு போட்டுக்கிறது சிறப்பு. அதை தாண்டி பித்தளையில் போட்டுக்கிறது செஞ்ச சிறப்பு. இந்த பித்தளை பாத்திரங்கள்லாம் நிறைய வீட்டில் இருக்கும். பார்த்தீங்கன்னா பித்தளை பாத்திரம் சம்மந்தமாக நிறைய பேர் வச்சுருப்பாங்க. இதில் மிதுனம் புதனோட ஆதிக்கம் இருக்குது. அதனால் இது பித்தளை பாத்திரங்களாம் அவங்களுக்கு செட் ஆகும். கடகராசிக்காரங்கள் வெள்ளி. இந்த கடகராசிக்காரங்க வெள்ளி அணிஞ்சிக்கிட்டால் ரொம்ப சிறப்பாக இருக்கும். வெள்ளி எப்போவுமே எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க. சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்க வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பொதுவாக பித்தளை பாத்திரம் நிறைய இருக்கும். பித்தளை சம்மந்தமாக அவங்களுக்கு பிடிக்கும். அவங்க பித்தளை காப்பு போட்டுக்கலாம், அல்லது தங்கத்தில் கூட காப்பு போட்டுக்கலாம். ஆனால் அவங்களுக்கு பித்தளை தான் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். அடுத்து மீனம் தனுசு ராசிக்காரங்க பொதுவாக தங்கம் போட்டுக்கிற சிறப்பு. இந்த குரு பகவான ஆற்றல் கிடைக்கும், குரு சக்தி கிடைக்கும். இந்த தங்க காப்பு போட்டுக்கிட்டு பங்கு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குருவோட அருளோட நமக்கு ஒரு எனர்ஜிக்காக இருக்கும் தங்கம் அப்படிங்கிறது. அடுத்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த நட்சத்திரக்காரங்க எந்தெந்த காப்பு போட்டால் சிறப்பாக இருக்கும்னு சொல்கிறேன். அஸ்வினி மகம் மூலம் நட்சத்திரக்காரர்கள் செம்பு காப்பு போடலாம், இது செவ்வாயோட எனர்ஜி. அடுத்து பார்த்தீங்கன்னா பரணி பூரம் பூராடம் நட்சத்திரக்காரங்க வெள்ளி காப்பு போட்டுக்கலாம். கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரக்காரங்க ஐம்பொன்னில் காப்பு செஞ்சு போட்டுக்கிட்டா சிறப்பு. அப்புறம் அடுத்து பார்த்தீங்கன்னா ரோகிணி அஸ்தம் திருவோணக்காரங்க வெள்ளியில் செஞ்சு போட்டுக்கிட்டா சிறப்பு. அடுத்து மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் செம்பு காப்பு போட்டுக்கிட்டோம்னா நல்லது. அடுத்து திருவாதிரை சுவாதி சதயம் இவங்க ஐம்பொன்னில் காப்பு செஞ்சு போட்டுக்கிட்டா சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க தங்கத்தில் போடுறது சிறப்பு. அடுத்து பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் புதனும் வெள்ளியே போட்டுக்கிட்டா சிறப்பு. அடுத்து ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரக்காரங்கள் பித்தளை காப்பு போட்டுக்கலாம், அல்லது ஐம்பொன்னில் செஞ்சு காப்பு போட்டுக்கலாம்.
நீண்ட இடை பின்னாடி வர்றவங்களுக்கு பேச வாய்ப்பு கொடுப்பதற்காக இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். ஸ்ரீ லலிதாம்பிகை ஜோதிட ஆய்வகம் மற்றும் திருப்பூர் சகோதரிகள் நடத்தும் இந்த மாதாந்திர 4வது மாத கருத்தரங்கிற்கு என்னையும் அழைத்து சிறப்பு செய்த திருமதி ஈஸ்வரிராஜ் அவர்களுக்கும் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல் அவர்களுக்கும் நன்றி சொல்லி, இந்த மேடையின் சிறப்பு அழைப்பாளர் திரு வாசு சாம்ராட் திரு பழனி பாரதி ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்து, இதுவரை பேசிய அனைத்து குருமார்களுக்கும் இனி பேச வருகிற குருமார்களுக்கும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சகோதரர் அவர்கள் வந்து மூணாம் இடம் அப்படின்னு சிறப்பாக சொல்கிறதுக்கு பதிலாக காப்பு யார் அணியலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னார். இது ஆக்சுவலாக பார்த்தோம்னா நம்ம 12 ராசிகளுக்கும் மூணாம் இடம் எப்படி செயல்படுது, அப்போ அந்த மூணாம் இடத்துக்கும் உங்களுடைய ராசிக்கும் எது வந்து பகை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறத வச்சு இந்த மூணாம் இடம் அந்த கையில் வந்து காப்பு அணியலாமா, வாட்ச் போடலாமா, இல்லை ஸ்ட்ராப் வாட்ச் கட்டலாமா, அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஐயா வந்து மிக அழகாக சொல்லியிருக்காரு. எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய ஜாதகத்துலேயும் மூணாம் இடம் எப்படி செயல்படுது, அந்த மூணாம் வீட்டு அதிபதி எங்கே இருக்கார், உங்களுடைய ராசிக்கு அது பகையா நட்பா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து காப்பு எந்த மாதிரி அணியலாம் அப்படிங்கிறத நீங்கள் சிறப்பாக செயல்படுங்க. நன்றி அவர் ஐயா அவர்களுக்கு நன்றி. சுப்பிரமணிய பெருமாள் அவர்களுக்கு எங்களுடைய திருப்பூர் சகோதரிகள் சார்பாக சிறப்பு செய்யப்படுகிறது. ஐயா.